ஹலோ கா, கார்த்திகா அக்காவா?
யாருடா இது? ஏராத்திரியில 10 மணிக்கு என்ன நம்பர்ல கால் பண்ற?
<laughs> அக்கா, நான் தான் அருண். கடம்பத்தூர்ல இருந்தேன்ல, காலை வந்து மேங்கோ கார்டன்ல வேலை பார்க்க சொன்னீங்களே, அதுக்கு தான் கால் பண்ணேன்.
ஓஹோ, நீயாடா? இனிமேலும் இதே மாதிரி இரவு நேரமா கால் பண்ணுவேன்னு சொல்றியா?
<laughs> அப்போ நாளைக்கு எத்தனை மணிக்கு தான் வரணும்னு சொல்லுங்கக்கா.
<laughs> இப்போ மணி என்ன தெரியாடா உனக்கு? இரவு 10 மணி. நான் ரொம்ப டீப் ஸ்லீப்ல தூங்குறேன். நீ கால் பண்ணி என் கனவுல கூட வேலை வைக்கிற.
அவ்வளோதான்க்கா. நீங்க சொல்றீங்களா நாளைக்கு என்ன டைம்க்கு வரணும்னு?
<laughs> நீயும் ஒரு வேலையாடா? வேலைக்கா கால் பண்ண சொல்ற? ஆனா என் குரல் கேட்க வேணும்னு தான் கால் பண்ணியா?
<laughs> சத்தியமா இல்லக்கா. நீங்க நீட்டா பேசுறீங்க. நீங்க சொல்லுங்கக்கா, எத்தனை மணி?
<laughs> என்னடா இது இந்த நேரம்? ஏன்டா பண்ணுற? நான் தான் கிடைச்சுனா உனக்கு? வேற யாரும் உனக்கு கிடைக்கலையா பண்றதுக்கு?
<laughs> கார்த்திகா அக்கா, உங்க குரல் கேட்கவே நான் நேரம் பார்த்துக்கிட்டேன். அதனால தான் இப்போ கால் பண்ணேன். நாளைக்கு எத்தனை மணிக்கு வரலான்னு கேட்கணும்.
<laughs> நீ வந்தா மட்டும் வேலை நடக்கும் போல இருக்கு. சரி, 6 மணிக்கே வா. அப்போதான் கார்டன் குளிரா இருக்கும். என் பசு பாலை எடுக்கணும். அதுக்கும் நீ இருந்தா ஹெல்ப் ஆகும்.
<laughs> பசுப்பால் எடுக்க எனக்கு தெரியலக்கா. சரி அக்கா, 6 மணிக்கே உங்க கார்டன்ல நின்னுடுவேன். பசுப்பால், மாம்பழம் ரெண்டும் ரெடி.
<laughs> அதை நான் கற்றுக் கொடுப்பேன்டா. ஆனா காலையில பசு மட்டும் இல்ல, நீயும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். லேட் ஆகாம வா. நல்ல பையன். சரி, போய் தூங்குடா. இல்லைனா நானும் தூங்க முடியாது.
அக்கா, நீங்க ரொம்ப பேசுறீங்க. நல்லா தூங்குங்க. நாளை 6 மணிக்கு நான் வரேன். குட் night அக்கா.
குட் night இல்லடா, ஸ்வீட் night. என் கனவுல ஃபர்ஸ்ட் கெஸ்ட் நீதான்.